அடேங்கப்பா, ஒரு அரசியல் கட்சி இப்படித்தான் மக்களை ஏமாத்துமா? தமிழக அரசு ஆரம்பிச்சிருக்க டிஎன் ஃபேக்ட் செக் பிரிவு உண்மையிலேயே டிஎன் ஃபேக் செக் தான். இது அரசுக்கு எதிரான கருத்துக்களை மூடி மறைக்க பயன்படுதுன்னு தவெக ராஜமோகன் ஓபனா பேசியிருக்காரு. நாகப்பட்டினத்துல கடல்சார் பல்கலைக்கழகம் வேணும்னு விஜய் கேட்டதுக்கு மீனவக் கல்லூரி இருக்குன்னு அரசு சொல்லுச்சு. ஆனா ராஜமோகன் அது மீன் வளர்ப்பு பத்தி, கடல்சார் பல்கலைக்கழகம்ங்கிறது கப்பல் கட்டுமானம் பத்தின்னு செம பதிலடி கொடுத்திருக்கார். நாகப்பட்டினம் மருத்துவக் கல்லூரியில பாதி டாக்டர் நர்ஸ் இல்லையாம். இத பத்தி விஜய் பேசினா ஆளுங்கட்சியினர் அவரை வசை பாடுறாங்க. மக்களுக்காக பேசினா திட்டுவாங்களா? திருவாரூர் கூட்டத்துல விஜய்க்கு ஜேசிபில மாலை போட்டதுக்கு வழக்கு போட்டுட்டாங்க. ஆனா அமைச்சர்களுக்கு இதே மாதிரி போட்டப்போ ஏன் கேஸ் போடல? இதுதான் பாசிசம்னு ராஜமோகன் பொங்கியிருக்கார். ஒருதலைபட்சமான இந்த அணுகுமுறை சரியா? அமைச்சர் டிஆர்பி ராஜா, ஆளூர் ஷானவாஸ் எல்லாம் விஜய்ய ஒருமையில் பேசியதை ராஜமோகன் கண்டிச்சிருக்காரு. கூத்தாடின்னு கலைஞரோட குடும்பத்தைச் சேர்ந்தவங்களே சொல்லலாமா? தேர்தல் வாக்குறுதிகள்ல தொன்னூற்றெட்டு சதவீதம் நிறைவேற்றப்பட்டுச்சுங்கிறதும் பொய்னு போட்டு உடைச்சிட்டாங்க. இந்த அரசியல் நாகரீகம் எங்க போச்சு? இது ஆரோக்கியமான அரசியலுக்கு நல்லது இல்லையே.